ஒரு ரீசனிங் சம் பார்க்கலாம். If at means into, C means division, percentage means plus, dollar symbol means minus, then the value of six percentage twelve C three at eight dollar three ஓட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த அட்டு சி பர்சன்டேஜ் டாலர் இதுக்கெல்லாமே சிம்பிள்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். சிக்ஸ் பர்சன்டேஜுக்கு பதிலாக என்ன கொடுக்கணும்? ப்ளஸ் டுவெல், சிக்கு பதிலாக டிவிஷன், த்ரீ அட்டுக்கு பதிலாக மல்டிப்ளிகேஷன், எயிட் டாலருக்கு பதிலாக மைனஸ் த்ரீ. இப்படி கொடுத்த இப்படி எல்லா சிம்பிளுமே வந்திருந்தது அப்படின்னா நம்ம என்ன ரூல் யூஸ் பண்ணணும்? போர்ட்மாஸ் ரூல். பினா பிராக்கெட் இருக்கா? இல்லை. ஓனா ஆஃப் அப்படின்றதும் இல்லை. Tina division. So six plus twelve divided three எவ்வளோ? ஃபோர். த்ரீ ஃபோர் சார் டுவெல்லா into eight minus three. Division முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன இருக்கு? எம். எம்னா multiplication. Six plus four eight sir thirty two minus three. Then multiplication முடிஞ்சிருச்சு. அடுத்து ஏ. ஏனா addition. Six plus thirty two எவ்வளோ? Thirty eight minus three. லாஸ்ட்டாக ஒரே ஒரு சிம்பிள் தான் இருக்குது, சப்ராக்ஷன். அதுதான் S. S denotes subtraction. So thirty eight minus three, thirty five is the answer.